வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் வீட்டு உபயோக சாதனங்கள் பழுது நீக்கல் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க இலவசமாக. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி free courses பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட அனைத்து தேவைகளுமே பார்த்திங்கன்னா அந்த வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான தேவைகள், அதுக்கான ரிப்பேருக்கான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிட்டு வராங்க. ஸோ அதனை வந்து அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு கரெக்டான ஆட்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு உபயோக சாதனங்கள் மற்றும் பழுது நீக்கல் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா mixie, grinder, iron box, fan, so இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களுக்கான ரிப்பேர் எப்படி செய்கிறதுங்கிறத சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா வயது வந்து 19 முதல் 45 வயது வரை, கல்வித் தகுதி வந்து எட்டாம் வகுப்பு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த பெரம்பலூர் மாவட்ட ஆண்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ கிராம பஞ்சாயத்தை சார்ந்த ஆண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி சான்றிதழ். இப்பயிற்சியோட முடிவில் வந்து வங்கி கடன் பெற்று உடனடியாக தொழில் தொடங்க வழிவகை செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பயிற்சி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 50,000த்துலேருந்து 1 லட்சம் வந்து லோன் கொடுத்து உங்களுக்கு உடனே பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வழிவகை செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, 100 நாள் வேலைவாய்ப்பு அட்டை, வங்கி புத்தகம், PAN card, 3 passport size photo. So இதில் வந்து காலை மாலை தேநீர், மதிய உணவு எல்லாமே இலவசமாகவே வழங்குறாங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஊரக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், சுப்பிரமணியம் காம்ப்ளெக்ஸ், எளம்பலூர் சாலை, பெரம்பலூர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி free courses பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.